கையில் இந்த ரேகைகள் இருந்தால் வெளிநாட்டு யோகம் கட்டாயமாக இருக்கும். நீங்கள் வெளிநாட்டுக்கு போகும் வாய்ப்பு இருக்கு. எல்லாவற்றில் உங்கள் குடும்பத்தை விட்டு வேறு மாவட்டத்துக்காக செல்வீர்கள். அதாவது குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லத்தக்க ரேகைகள் தான் இது. வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய ரேகைகள் தான் இவைகள். ரேகைகள், குறியீடுகள், மேடுகள் இருந்தால், இந்த மேடுகள், குறியீடுகள், ரேகைகள் இருந்தால் நீங்கள் வெளிநாட்டுக்கு செல்வீர்கள். என்னென்ன ரேகைகள் என்று பார்க்கலாம். முதலாவது ரேகை பயண ரேகை. இந்த பயண ரேகையானது உள்ளங்கையில் ஓரத்தில் இருந்து புதன் மேட்டை நோக்கி செல்லும். இந்த பயண ரேகையானது உள்ளங்கையின் ஓரத்தில் இருந்து புதன் மேட்டை நோக்கி, சின்னி விரல்லான் புதன் மேடு இருக்கு, அந்த புதன் மேட்டை நோக்கி செல்லும். தெளிவாக இருந்தால் வெளிநாட்டு பயணங்கள் வெற்றிகரமாக அமையும். உடைந்தால் தடைகள், குறுக்கிட்டால் தாமதங்கள், பல ரேகைகள் இருந்தால் பல பயணங்கள் ஏற்படும். அதாவது இந்த உள்ளங்கையின் கரையிலிருந்து புதன் மேட்டை நோக்கி செல்லும் இந்த ரேகையானது பல ரேகைகள் இருந்தால் பல தர பயணங்கள் ஏற்படும். ஒரு நாட்டுக்கு போய் அந்த நாட்டிலிருந்து அடுத்த நாடு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய நிலைமை, இல்லாட்டி மாவட்டம் மாவட்டம் விட்டு பயணம் மேற்கொள்ளக்கூடிய நிலைமையை ஏற்படுத்தும் அந்த பல ரேகைகள் இருந்தால். அது மட்டுமில்லாமல் குறுக்கு கோடு வெட்டுக்கள் உடைதல் கிடந்தால் அவர்கள் வெளிநாட்டுக்கான பயணம் மேற்கொண்டு பணத்தை கொடுத்து ஏமாறப்போகும் நிலைமை, இல்லாட்டி வெளிநாட்டுக்கு சென்று மீண்டும் திருப்பப்படும் நிலைமை கூட அப்படியானவர்களுக்கு ஏற்படும். அதாவது வெளிநாட்டு ரேகை, பயண ரேகை உடைந்திருந்தால் அந்த உள்ளங்கையின் ஓரத்தில் இருந்து புதன்மட்டை நோக்கி செல்லும் இந்த ரேகையானது உடையாமல் இருக்கணும். சரி, அடுத்த ரெண்டாவது விதி ரேகை தொடர்ந்து பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன் ரேகைகள், குறியீடுகள், மேடுகளை பற்றி, அதாவது வெளிநாட்டுக்கு செல்ற பயணம் மேற்கொள்றதுக்கான வெளிப்பயணங்கள் மேற்கொள்றதுக்கான ரேகைகளை, குறியீடுகள், மேடுகளை பற்றி பார்க்கறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோ கிளிக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாத சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைகளும் உள்ள கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். முழுமையாக பார்த்துத்தான் விளங்கும், முழுமையாக பாருங்கள். சரியோ, இந்த ரேகையெல்லாம் மேடுகள் எல்லாம் உங்களுக்கு இருக்க வேண்டும், முழுமையாக பாருங்கள். இது vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். சரியோ, இந்த வீடியோவில் இருக்கிற கொமான் மூலம் ஒரு கேள்வி, தெளிவான கேள்வி, ஜாதகம் சேர்ந்த, கைரேகை சேர்ந்த, பரிகாரம் சேர்ந்த எழுதி கேட்கலாம். மற்றும் ஏதாவது அறிந்து கொள்ள விரும்பினாலும் எழுதி கேட்கலாம். ஒரே ஒரு கேள்வி கேட்கலாம். மற்றபடி முழுமையாக வடிவ கேட்கணும்னா வாட்ஸ்அப்பில் முன்கூட்டி காசு கட்டி தான் கிடையாது. இதில் இலவசமாக கேட்கலாம். முழுமையாக பாருங்கள். மற்றவரும் பயமுறை ஒரு குறைஞ்சது ஒரு 10 பேருக்கு தான் பார்க்குறீங்க. பகிர்ந்து கொண்டிருக்கும் எனது சப்ஸ்கிரிப்டர்ஸுக்கு எனது மனப்பார்ந்த வாழ்த்துக்கள். சரி, vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனலில் எப்படி ஜாதகத்தை வச்சு பலன் சொல்லாமோ அதை போல் கைரேகையை வச்சு உங்கள் கையில் இருக்கின்ற ரேகைகள் குறியீடுகளை வச்சு சொல்லி போட்டிருக்கிறேன். நீங்கள் பார்க்கலாம். உங்களின் அதிர்ஷ்டம் தருவை, துரதிர்ஷ்டம் தருவை, திருமண வாழ்க்கை, பொருளாதாரம், பணம், பிறப்பிழுந்தா கல்யாணத்துக்கு புறவா, இல்லாட்டி பணமே இல்லையா, அரச வேலையா தனியார் வேலையா, வேலையில் எத்தனை வயதில் கிடைக்கும், ஆயுள், இப்படி சகலவற்றையும் பற்றி உங்கள் பிளேலிஸ்டில் இந்த பிளேலிஸ்டில் இருக்குது. இது யூடியூப் சேனல் vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல். தொடர்ந்து பார்க்கலாம் பாருங்கள். உங்களின் விதி ரேகை வீடியோக்களை சிவப்பு கலரில் Subscribe பட்டன் இருக்கு, பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்குள்ள ஓல் வெள்ளைக்குன்னு கிளிக் பண்ணால் தான் எந்த இமெயில் அட்ரஸ் கிளிக் பண்ணால் அந்த இமெயில் அட்ரஸுக்கு நான் போடுற அனைத்து வீடியோக்களும் வரும். நீங்கள் எழுதி நான் கொமாண்டில் எழுதினா அந்த கொமானுக்கான பதில் போட்டாலும் வரும். அந்த பதிலுக்கு நீங்கள் பதில் போட்டால் தான் எனக்கு மற்றவர்களுக்கும் கேட்க பதில் போட முடியும். இல்லாட்டி லைக்காதான் பண்ணணும். விதிரேகை, அதாவது அந்த இமெயில் அட்ரஸுக்கு போடுற நான் போடுற வீடியோக்கள் வர போல் அந்த இமெயில் நீங்கள் எனக்கு போகிற கொமானுக்கான பதிலை நான் போட்டால் அந்த இமெயில் யூடிவியில் போனீங்கன்னா யூடிவியில் இமெயில் எந்த இமெயில் அட்ரஸை கிளிக் பண்ண அந்த இமெயில் அட்ரஸில் மேலே பார்த்தீங்கன்னா யூடிவியில் மேலே ஒரு பெல் போல் இருக்கும். அந்த பெல்லில் கிளிக் கையை வச்சிங்கன்னா நீங்கள் யார் யாருக்கு கொமான் போட்டிங்களோ அவர்கள்ட்ட லிங்குகள் மற்றும் அவர்களுக்கு போட்ட உங்களுக்கு போட்ட பதில் எல்லாம் அதில் வந்திருக்கு. நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இல்லாட்டி உங்களோட இமெயில் அட்ரஸில் போய் பார்க்கலாம். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கான விதிரேகை வந்து சந்திரமேட்டில் இருந்து சனிமேட்டை நோக்கி செல்லும், அதாவது கங்கண ரேகையிலிருந்து சனிமேட்டை நோக்கி சென்றால் விதிரேகை அது பிறப்பிலிருந்து கோடீஸ்வர வாழ்க்கை, அதாவது பணம் குறைவற்ற பணம் இருக்கக்கூடிய ரேகை. அதுவே சந்திரமேட்டிலிருந்து விதிரேகையானது சென்று நடுவிரலை அடைந்தால் அவருக்கு கல்யாணத்துக்கு பிறகு ராஜ வாழ்க்கை, மனைவியால் அல்லது கணவனால் பணம் பெறும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒருவரின் கையில் சந்திரமேட்டில் இருந்து விதிரேகையானது ஆரம்பித்து, அதாவது நடுவிரலை சென்றடைந்தால் சந்திரமேட்டில் இருந்த தொடங்கி வெளிநாட்டு யோகம் தொடர்பால் நன்மைகள் ஆயுள் ரேகையிலிருந்து உருவாயினால் வெளிநாட்டு செல்லும் வாய்ப்பு ஏற்படும். அதாவது சந்திரமேட்டிலிருந்து விதிரேகையானது நட்டுவிரல், அதாவது சனிமேட்டை சென்றடைந்தால் வெளிநாடுகளிலிருந்து நன்மைகளும் இவருக்கு கல்யாணத்துக்கு பிறகு பணவரவும் ஏற்படும். அதுவே ஆயுள் ரேகையிலிருந்து உருவாகினால் வெளிநாட்டுக்கு செல்லும் வாய்ப்பு ஏற்படும். விதிரேகையானது ஆயுள் ரேகையிலிருந்து உருவாகி சனிமேட்டை சென்றடைந்தால் வெளிநாட்டுக்கு செல்லும் வாய்ப்பு ஏற்படும். தெளிவாக இருந்தால் வெளிநாட்டில் நல்ல வாழ்க்கையும் அமையும். வெட்டு வெட்டுக்கள் இருந்தால் வெளிநாட்டுக்கு சென்று திரும்ப வேண்டிய, ஏமாந்து திரும்ப வேண்டிய நிலைமை கூட ஏற்படும். சரி, மூன்றாவது சூரிய ரேகை. மோதிர விரலுக்கு கீழே சூரிய மேட்டில் காணப்படும். இந்த சூரிய ரேகையை பற்றி நான் சூரிய ரேகை அரச வேலை எல்லாம் கிடைக்கும். அந்த சூரிய ரேகை எப்படி இருக்கணும், சூரிய ரேகையில என்னென்ன கோடுகள் இருந்தால் பிரச்சனையை கொடுக்கும், இவையெல்லாம் நன்மை கொடுக்கும்ட்டு ஒரு 4-5 வீடியோ கிட்ட போட்டிருக்கேன்னு தெளிவாக போய் பார்க்கலாம். பிளேலிஸ்ட்ல இருக்குது. இதில் சுருக்கமாக தான் சொல்லுவேன். சூரிய ரேகை நாள் மோதிர வெளிநாட்டுக்கு போகும் யோகம் இருக்கின்றதா என்று பார்க்கலாம். சூரிய ரேகை மோதிர விரலுக்கு கீழே சூரிய மேட்டில் காணப்படும். வெளிநாட்டு தொடர்பால் புகழ் மற்றும் அங்கீகாரம் வலுவாக இருந்தால் வெளிநாட்டில் வெற்றி கிடைக்கும். கூடுதலாக இந்த சூரிய ரேகை இருக்கிறார்களுக்கு அரச வேலை கிடைக்கும். அதுல கோடுகள் வெட்டுக்கள் இல்லாட்டி சூரிய ரேகை பிளந்து பிளந்து காணப்படக்கூடாது. தெளிவான சூரிய ரேகை இருந்தால் அரச வேலை கிடைக்கும். இவர்களுக்கு வெளிநாட்டு யோகங்கள், வெளிநாட்டிலிருந்து பணவரவுகள் ஏற்படும். வலுவாக இருந்தால் இந்த வெளிநாட்டு வெற்றி, வெளிநாட்டுக்கு செல்லுவதற்கான வாய்ப்பு கூட அமையும். சூரிய மேட்டிலிருந்து பயண ரேகையுடன் இணைந்தால், அதாவது சூரிய மேட்டில் இருந்து சூரிய ரேகையானது வெளிக்கிட்டு புதன் மேட்டை நோக்கி சென்று அந்த கரையில் இருக்கலாம் அந்த பயண ரேகை அதனுடன் இணைந்தால் நல்ல யோகம், வெளிநாட்டுக்கு சென்று அங்கே நல்ல சந்தோஷமான வாழ்க்கை அமைந்து நல்ல யோகமாக இருக்கக்கூடிய பலனை குறிக்கும். மற்றும் குறியீடுகள், நட்சத்திரம் பயண ரேகையின் முடிவில் இருந்தால் புதன் மேட்டில் இருக்கக்கூடாது. அது நம்பிக்கைமை, கல்யாணத்துல நம்பிக்கைமையை கொடுக்கும். புதன் மேட்டில் நட்சத்திர குறி இருந்தால் இந்த புதன் மேட்டுக்கு பக்கத்துல பயண குறி இருக்கும். புதன் மேட்டிலிருந்து கொஞ்சம் விலகி இந்த சைட்டு கிட்டைய இந்த நட்சத்திர குறி இருந்தால் பயண ரேகை முடிவில் இருந்தால் வெளிநாட்டில் பெரிய வெற்றி கிடைக்கும். புதன் மேட்டில் இருந்தால் கூட நல்ல வெற்றிகள் கிடைக்கும். ஆனால் கல்யாண வாழ்க்கை மற்றவர்களிடத்தில் நம்பிக்கை இருக்காது. சரியோ? ஆகவே புதன் மேட்டுக்கு கொஞ்சம் விலகி அந்த சைட்டில், அதாவது பயண ரேகையின் பக்கத்தில் இருந்தால், இந்த நட்சத்திரக்குறி இருந்தால் வெளிநாட்டில் பெரிய வெற்றி கிடைக்கும். சூரிய மேட்டில் இருந்தால் புகழ் மற்றும் பணம் ஏற்படும். சூரிய மேட்டில் புகழ், அதாவது நட்சத்திரக்குறி சூரிய மேட்டில் இருந்தால் புகழ் மற்றும் பணம் ஏற்படும். மீன் சின்னம் பயண ரேகையில் இருந்தால், மீன் சின்னம் பயண ரேகையில் அதாவது சைட்டில் இருந்தால், இவ்வாறாக இருந்தால், மீன் சின்னம் இருந்தால் கடல் கடந்த பயணங்கள் மூலம் அதிர்ஷ்டம் ஏற்படும். குறுமேட்டில் இருந்தால் மீன் சின்னம் வெளிநாட்டில் நல்ல பதவி, படித்த பதவி வேலைவாய்ப்பை பெறுவார்கள். குறுமேட்டில் மீன் சின்னம் இருந்தால் சரியோ, வெளிநாட்டுக்கு சென்று நல்ல பதவி, நல்ல கௌரவமான வேலையை பார்ப்பார்கள். ஆனால் பயண ரேகையில் அந்த மீன் சின்னம் சைட்டில் இருந்தால் இவ்வாறாக அவர்கள் கடல் கடந்த பயணங்கள் மூலம் அதிர்ஷ்டம் தரும். அது எதுவாக இருந்தாலும் வெளிநாடாக இருக்கலாம், கடல் கடந்து செல்ற பயணங்கள் மூலம் அதிர்ஷ்டம் ஏற்படும். குறுமேட்டில் இருந்தால்தான் நல்ல பதவி, வெளிநாட்டில் நல்ல பதவி ஏற்படும். அடுத்தது சதுரம்.
பயண ரேகையில் இருந்தால் வெளிநாட்டு பயணங்கள் பாதுகாப்பு. குறுமேட்டில் இருந்தால் வெளிநாட்டில் சொத்து வாங்க வாய்ப்பு இருக்கும். அதாவது பயண ரேகையில் சதுரக்குறி இருந்தால் வெளிநாட்டு பயணங்களில் பாதுகாப்பும் ஏற்படும். சூரியமேட்டில் இருந்தால் வெளிநாட்டில் சொத்து வாங்க வாய்ப்பு உள்ளது. புள்ளிகள் பயண ரேகையில் இருந்தால் பயணங்களில் தடைகள் அல்லது தாமதங்கள் ஏற்படும். அதாவது பயண ரேகையில் கருப்பு புள்ளி, கருப்பு மச்சம் இருக்கக்கூடாது. அது தடைகள் தாமதங்கள் மட்டுமில்லாமல் நீங்கள் பணத்தை கொடுத்து ஏமாந்து போகும் நிலைமை, வெளிநாட்டுக்கு கொண்டே விட்டுட்டு அங்கிருந்து திரும்பி வர வேண்டிய நிலைமை, ஏமாந்து போய் அங்கே போய் முழுக்களையும் செலவழிச்சு எப்படி திரும்பி வர்றேன்னு தெரியாமல் அந்தரப்பட்டு சில பேர் ஆவலும் பிரச்சனை சிக்கி ஜெயிலுக்கு கூட போக வேண்டி வரும். அப்படியான நிலைமை கூட அந்த கருப்பு மச்சம் இருந்தால் பயண ரேகையில் இருந்தால் ஏற்படுத்தும். புள்ளிகள் ரேகைகள் முடிவில் இருந்தால் வெளிநாட்டில் பிரச்சனைகள் ஏற்படும். புதன்மேட்டில் புள்ளிகள் இருந்தால் வெளிநாட்டில் உடல்நலக் குறைவு ஏற்படும், விபத்துக்கள் ஏற்படும். புதன்மேட்டில் கருப்பு புள்ளியோ வெள்ளை புள்ளியோ இருக்கக்கூடாது. கூடுதலாக சந்திரமேடு நன்கு வளர்ச்சி அடைந்திருந்தால், உப்பி இருந்தால், சந்திரமேடு இவ்வாறாக உப்பி இருந்தால், வளர்ச்சி அடைந்திருந்தால் வெளிநாடுகளிலிருந்து அதிக பணவரவு இருக்கும். அவ்வாறான கையை உடையவர்களுக்கு வெளிநாட்டு பணவரவு அதிகமாக இருக்கும். புதன்மேடு நன்கு வளர்ச்சி அடைந்திருந்தால் வெளிநாடுகளில் வியாபாரம் செய்து நல்ல பணம் சம்பாதிக்கலாம். குருமேடு நன்கு வளர்ச்சி அடைந்திருந்தால் வெளிநாடுகளில் நல்ல பதவியில் வேலை கிடைக்கும். அதாவது இந்த இரு கைகளிலும் இருந்தால், அதாவது ஒரு கையில் இருந்தால் பெரிதாக பலன் இல்லை, ஓரளவு தான் பலன் இருக்கும். ரெண்டு கையிலும் இவ்வாறாக இருந்தால், இரு கைகளிலும் இருந்தால் பலன் அதிகமாக இந்த இது முழுமையாக 100% வேலை செய்யும். ஒரு கையில் இருந்தால் ஒரு 50% தான் வேலை செய்யும். மற்ற கையில் வேறு மாதிரி இருந்தால் பிரியோசனம் இல்லை, நீங்கள் ஏமாந்து போகக்கூட வாய்ப்பு உள்ளது. ரெண்டு கையிலும் இருக்கின்றதா என்று பாருங்க, திரும்பி ஒருக்கா போட்டு பாருங்க, விளங்கும். முழுமையாக பாருங்க, பகிருங்க.